ஏய், எனக்கு ஒரு நானு ஜாதி இல்ல.
ஆமா, இல்லன்னா போ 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 போ.
ஓ அண்ணா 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 அண்ணா
தம்பி
என்னடா
அண்ணா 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 வணக்கண்ணா.
தலைவண்டா போறது பாத்தியா? இந்த போன வாரம் நம்ம வந்து ஆட்டம் ஆடுதான். அந்த இப்போ அந்த குளத்துல இந்த மீன் பூரா வெளியே வந்துருது. அதை பிடிக்கிட்டு இந்த பசங்க அஞ்சாறு பசங்க போட்டு பாரு, அதை போட வர மாதிரி.
ஏய், குடிக்க சென்ற பசங்க தானே? போற்றி செய்தேன் அண்ணா, போற்றி செய்தேன். திருவாடிக்கு கோலான கோடி, திருவாடிக்கு கோலான கோடி. அண்ணா, உன் திருவடிக்கு உன்னோட தம்பி அநேக சரணம் பண்றேன்.
தம்பி
டேய் சேகரா, உனக்கு
ஓ
சுகமாக வளர்ந்திருப்பா எழுதுறா.
ஐயோ, கையை பிடிச்சி அமுக்குறீங்க.
அது எந்த வைக்கிறதுக்கு ஐயா?
ஐயா தொடலைங்க. என்ன பண்ணுவ? எவ்வளவு நேரம் அடிப்ப?
யா யா இல்லடா, இப்ப மேல அடிப்பேன்.
தண்ணி வர வரைக்கும் அடிப்ப. தண்ணி வந்துருச்சு இல்லைன்னா
தாய் தம்பி
அண்ணா
வாழ்க வாய் தம்பி.
அண்ணா ஆ
தாய் என்னுடைய பாதத்தை வந்து சொன்னபடியால் என்னுடைக்கும் சீரும் சிறப்பாடு செலுத்திருப்பாய் எழுந்திரு,
ஆ ஆ ஆ சொல்லலாம்.
செலுத்திருப்பாய் எழுந்திரு.
ஆ சரிண்ணா.
என்னன்னா
அண்ணா அண்ணா, நீங்க என்ன இன்னைக்கு என்ன எதற்காக ஆயிட்டீங்க?
என்ன சமாச்சாரம்?
அதான் என்ன சமாச்சாரம்?
அழைத்த காரணம் என்ன?
என்ன சமாச்சாரம்
தம்பி
அழைத்த காரணம் என்ன?
சொல்ல.
அதற்காக சொல்லுவேன்.
அண்ணா எதற்காக அழைத்தீங்க அண்ணா?
உன்னை எதற்காக அழைத்த தெரியுமா? டேய், டேய், டேய்.
ஓ ஓ
நாம் யாருடைய அடைக்கலத்தில் இருக்க நீங்க?
யார் இடத்துலங்க?
நம்ம துரியோதனா.
துரியோதனன் மன்னராகிய துரியோதன இடத்துல அடைக்கலமா இருக்கின்றோம்.
மன்னன் டெல்லி பாட்சா
ஆ பூச்சக்கர குடியோன்
ஆ
பூச்சக்கர குடையோர் நந்தியாவட்ட மாலையுடையார்
யாருக்கு வணங்கப்பட்ட சேகரன்.
ஆ
ஆஹா ஆ அதிபன் துரியோதனன்.
அஸ்தினாபுரிக்கு வேந்தன் வேந்தன் யாருக்கு வணங்காவடி சேகரன் அவருடைய
ஆ
துரியோதனன் மண்டலம்.
அடைக்கலத்தில் இருக்க துரியோதனுடைய அடைக்கலம். ஆனால் இந்த தினத்தில் ஐயா காரணம் புரியவில்லை.
ஆ ஆ ஒன்னும் புரியலண்ணா.
அதனால் இப்போ துரியோதனன் சென்று கேட்டால் விளக்கம் தெரியும்.
ஆ ஆ ஆ
ஏங்க
துரியோதன மகாராஜன் இருந்தால்
கூப்பிடுறா. ஏன் கிட்டமா தான் கூப்பிடான். அதான் தண்ணி கலந்தா குடுறான். தண்ணி கலந்தா குடிச்சு வந்து
நான் குடிகாரனா? நானு
வாசனையே வருது. ஓ
குடிகாரன் சாவுக்கே போவாதாள் நான்.
துரியோதன மகாராஜன் இருந்தால் சஞ்சீவ தரக்கர் வரிக்கு வந்திருக்கிறார் என்று அறிக்கை செய்து வா பார்க்கலாம்.
ஆ ஆ சொல்லிட்டு வரேன். டேய் அவருக்கு எடுத்து வாங்கிடா. டேய் ஸ்டூல ஸ்டூல அவரு எப்ப பண்ண பாக்குறாரு. ஏங்க உட்காருங்க. ஐயோ ஐயோ ஏங்க
ஆ
உன்னுடைய இடத்துல இருக்கின்றார்களா தண்ட சோறு, தண்ட சோறு, இந்த தண்ட தீனி இத வாங்கி தின்றவன் தான் இது போல வீரமாக இருக்குது.
சஞ்சு சஞ்சு அரக்கன். ஆ ஆ
ராஜா கலை, ராஜா கலை,
உடைய
ராஜா கலை.
உடைய நேரம் கம்முனு. சஞ்சி தரக்கர் ஓ என்ன திருடன் கூப்பிடுறாங்க.
வந்திருந்தா வர சொல்லு, வந்திருந்தா வர சொல்லு,
வேகமா பேசாயா.
வந்திருந்தா வர சொல்லு.
சுபேஜயம்
இதே
பௌத்திரத்தை சேர்ந்த
மறுபடியும் கூத்துற போய் பாத்துட்டோம்.
ஆகட்டு வரட்டுமா?
ஆ போய் ஆ அடி வாடியா.
மகாராஜா அரசே
அரசே
ஆ ஆகட்டும்.
வணக்கங்க. பொன் திருவடி போற்றி. மலரடி சாட்டி.
உந்தன் திருவடி போற்றே. அரசே,
ஆ ஆகட்டும்.
அரசே, உன் திருவடிக்கு சந்தி வந்த கலைஞர் போடா.
ஆ ஆ ஆ எழுந்திரு. அட வந்து பாதம் பணிந்த அரக்கர்களே, வந்து பாதம் பணிந்த அரக்கர்களே, சதி அரக்கர்களே, இந்த வையகத்தில் வாழ்ந்திருப்பாய் அரக்கர்களே, இந்த வையகத்தில் வாழ்ந்திருப்பாய். சந்தி வரக்கரே பாதத்தை பணிந்ததால் வையகத்தில் நீடோடியாக 60,000 வெங்கலர்கள் வந்திருப்பீர்.
அரசே, ஒரு சமாச்சாரம் கேட்கலாமா?
ஆ ஆ கேளு.
கேட்டால் வருத்தமில்லையே.
கிடையாது சொல்லு.
அரசே, அழைத்த காரணம் என்னமோ?
ஆ
அரசே, என்றைக்கு இல்லாமல் இந்த தினத்தில் என்னை அழைத்திருக்கக்கூடிய காரணம் என்ன?
ஆ ஆ ஆ அட உந்தன் வந்த செய்தி அரக்கர்களே,
அரக்கர்களே,
அடா உந்தன் செய்தி அரக்கர்களே, அரக்கர்களே. உங்களை எதற்காக அழைத்தேன் என்றால், இப்போது அமர் நடந்து கொண்டிருக்கிறது.
விளக்கா? ஆமா,
நேற்றோடு 12 முடிந்து விட்டது.
நேற்றாடி 12 நாள் உண்ணா முடிந்தது.
12 முடிந்து போய்விட்டது. 12 நாள் சண்டை. இன்று 13.
ஓஹோ,
குருவாகிய துரோணாச்சாரியர் உங்களை அறிமுகப்படுத்தி அனுப்புகின்றேன். அவர் என்ன கட்டளை இடுகிறார்களோ அந்த கட்டளை தத்தம் செய்ய வேண்டும்.
துரோணாச்சாரி என்ன கட்டளையிட்டாலும் கட்டளை தவறாமல் அவருடைய வாக்கு மீறாமல் தட்டாமல் நடக்கணும், தட்டாமல் நடக்கணும்.
அந்த கட்டளை கட்டாயமாக செய்ய வேண்டும்.
எங்க வர வர சொல்.
நடக்க வேண்டும்.
குருவே,
துரியோதனா.
இந்த 60,000 வெங்கலக்காரரை அறிமுகப்படுத்துகின்றேன். உன்னுடைய சொல் எப்படி சொல்லுகிறாயோ அந்த வேலைகளை செய்து முடிப்பார்கள்.
நான் பாத்துக்கிறேன், நீ போய் வா.
ஆகட்டும்.
சந்திச்சரங்களே,
வணக்கம் வணக்கம்.
அதோ பார்த்தாயா?
ஆமா.
அதோ பாடி குடாரத்திலே தருமனை சன்றில் அமர்த்தி பீமன் ஒரு பக்கம், அர்ஜுனன் ஒரு பக்கம், நகுலன் ஒரு பக்கம், சகாதேவன் ஒரு பக்கம் காவல் புரிந்து கொண்டிருக்கின்றார்.
ஆமா.
வழி சந்திக்க அழைக்க வேண்டும்.
ஓ, அண்ணாவை வழியை சண்டைக்கு அழைக்க வேண்டும்.
அவர்களை ஒரு திக்குக்கு 15,000 பேர் செல்ல வேண்டும்.
ஓ, திக்குக்கு 15,000 பேர்கள்.
ஆமா, வழியாக.
நான்கு திக்குக்கு 60,000 பேர்கள்.
அடே அடே, ஆமா, நான்கு திட்டுக்கு 60,000 பேர்கள்.
60,000 பேர்கள். ஒரு திக்குக்கு 15,000 பேர்கள்.
ஆமா, 15,000 பேர்கள் சென்று ஒரு திக்குக்கு அடே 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 பீமா, அடே அடே அர்ஜுனா,
அகட்டும். அடியா பீமா, அடியா அர்ஜுனா,
அடே அர்ஜுனா,
உன் முகத்துல மீச இருந்தா
அடியே நகுலா, அடியா
முகத்துல மீச இருந்தா
சண்டைக்கு வேடாம்,
சகாதேவா, அப்படி என்று அன்னைய வழிக்கு அழைக்க வேண்டும், அழைக்க வேண்டும்.
வழி சண்டைக்கு அழைக்க வேண்டும். அப்போ இது அழைக்கிறானால் அந்த நேரத்தில் அவங்க 4 பேர் 4 பக்கம் வந்து விடுவார்கள்.
ஓ
கண்டிப்பாக நான் தருமனை பிடித்து வந்து விடுவேன். இப்ப கூப்பிடுங்க, வழி சண்டைக்கு கூப்பிடுங்க.
லேசா இப்படி போய் புடிச்சுன்னு வந்துருவாரு தருமனா.
ஏய், அடே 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 பீமா, டேய், அடே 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 அர்ஜுனா, அடே நகுலா, அடே சகாதேவா, அடா கொக்கால ஓய், வாங்கடா சண்டைக்கு,
முகத்துல மீச இருந்தா வாடா சண்டைக்கு. அடே தேவடியா பையா
வாடா சண்டைக்கு, உக்கால ஓய்ங்களா, பசங்களா, யாரா தேவடியா பையா, யார் தேவடியா பையா?
அப்படின்னு அவனுங்களை கூப்பிடணும். எப்படியா? ஏ தேவடியா பையா, ஐயோ அப்படின்னு அவனுங்களை கூப்பிடணும்.
நீ கை வாட்டி எங்க வச்சுப்ப, இது எங்க வச்சுப்ப?
ஐயோ இந்த இப்படியாக சஞ்சு தரக்கர் 60.
நான் கையில புடிச்சிட்டு பண்ணாரா?